Praise God. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். லூக்கா எழுதிய சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் வசனம் 41. எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டபொழுது அவருடைய வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. எலிசபெத்து பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு என்று சொல்லி பார்க்கிறோம். இங்கே இரண்டு பெண்கள் சந்திக்கப்படுவ ஒரு சந்திப்பு. இரண்டு பெண்கள் சேர்ந்து இங்கே சந்திக்கிற பொழுது என்ன நடந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். சகரியானுடைய வீட்டுக்குள்ளே மரியாள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். எலிசபெத்தை வாழ்த்துகிற பொழுது அங்கே ஒரு சம்பவம் நடக்கிறது. இரண்டு பெண்கள் சேர்ந்தால் என்ன பேசுவார்கள், இரண்டு பெண்கள் சேர்ந்தால் என்ன நடக்கும், என்ன நடக்கணும் என்பதை இந்த ரெண்டு பேரை வைத்து நாம் நன்றாக அறிந்து கொள்ள முடியும். இப்போ ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்த உடனே மரியாளுக்கு ஒரு வாழ்த்துல செய்தி வருகிறது எலிசபெத்துக்கானது. எலிசபெத் அந்த வாழ்த்து செய்தியை கேட்ட பொழுது அவர் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டாள். இருவருக்கும் ஒரே ஆவி. எந்த ஆவி உடையவர்களாக இருக்கிறோமோ அந்த ஆவி உடையவர்களாக மற்றவர்கள் மாறுவார்கள். இரண்டு ஆவியும் ஒன்றாக சேரும். எந்த ஆவி அதிகமாக வேலை செய்கிறதோ அந்த ஆவி உடையவர்களாக இன்னொருவர் மாற முடியும். இங்கே மரியாளுக்கு பரிசுத்த ஆவி நிறைவு இருந்தனால எலிசபெத்தை வாழ்த்தின உடனே அவளுக்குள் அந்த பரிசுத்த ஆவியின் நிறைவு கடந்து போனது. ஆகவே உரத்த சத்தமாய் அவர் சொல்லுகிறார், ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று எலிசபெத்து சொல்லுகிறார். உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. இருவரும் மாறி மாறி வாழ்த்தி கொள்கிறார்கள். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தினாள், எலிசபெத்து மரியாளை வாழ்த்துகிறாள். நீ ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள், உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்து எனக்கு எதினால் கிடைத்தது. இதோ நீ வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்தவுடனே என் வயிற்றுள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிற்று என்று எலிசபெத்து சொல்லுகிறாள். அப்போது வாழ்த்தின உடனே வயிற்றுள்ள பிள்ளை துள்ளுகிறது. அப்படி என்றால் பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்கணும். பரிசுத்த ஆவியானவர் ஒரு சாதாரண ஒரு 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 பொருளோ அல்லது ஆவியோ கிடையாது, அவர் நபர். ஆகவே அவர் அந்த பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்படுகிற பொழுது குழந்தை துள்ளுகிற அளவுக்கு அங்கே வல்லமை புறப்பட்டது. அந்த வாழ்த்தின சத்தம் என் காதில் விழுந்தவுடனே என் வயிற்றில் பிள்ளை. அப்போது காதில் விழுகிற சத்தம் வயிற்றுக்குள்ளே கிரியை செய்கிறது. காதில் விழுந்த சத்தம் சரீரத்தில் கிரியை செய்கிறது. குழந்தைக்கும் அந்த சத்தத்தினுடைய எஃபெக்ட் இருக்குது பாருங்கள். அப்போ குழந்தைக்கும் அந்த சத்தத்தினுடைய வல்லமை வலிமை இருக்கிறது. ஆகவே தான் அந்த குழந்தை துள்ளிற்று, அந்த குழந்தை களிப்பாய் துள்ளிற்று என்று சொல்லி சொல்கிறாள். அதோடு விட்டுவிடாமல் பாடலை பாடுகிறாள். என்ன பாடல்? என் ஆவியின் இரட்சகராகிய தேவன் களி கூறுகிறது என்று சொல்லி அவள் பாடலை பாடிக்கொண்டே வருகிறாள். ஆகவே களிப்பாய் துள்ளுகிற பொழுது, சந்தோஷம் வருகிற பொழுது பாடல் வெளியே வருகிறது. கர்த்தரை துதிக்கிற துதியானது வெளியே வருகிறது. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் இருவர் சந்திக்கிற பொழுது என்ன பேசிக்கொள்கிறோம்? இருவர் சந்திக்கிற பொழுது எதை பேசுகிறோம்? இருவர் சந்திக்கிற பொழுது நல்ல ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா?
கிறிஸ்மஸ்க்கு என்ன சேரீ உடுத்துறீங்க, கிறிஸ்மஸ்க்கு என்ன பேண்ட்டு போடுறீங்க, கிறிஸ்மஸுக்கு உங்கள் பிள்ளைக்கு ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா, என்ன சாப்பாடு செய்ய போகிறீங்க, அல்லது கிறிஸ்மஸுக்கு ஊருக்கு போகிறீங்களா, இங்கே இருக்கிறீங்களா, இதெல்லாம் சம்பாஷிப்பதை விட தேவனை குறித்தும் இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை குறித்தும் அவருடைய மகத்துவத்தை குறித்தும் பேசுகிற பொழுது நம்முடைய ஆவி ஒருமனப்படும். அங்கே பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட முடியும். ஒருவருக்கு பரிசுத்தாவியின் வல்லமை இல்லாத பொழுது இன்னொருவருக்கு இருக்கிற பொழுது பேசுகிற பொழுது அவர்களுக்குள்ளும் அந்த ஆவியானவர் கிரியை செய்வார். இருவர் ஒன்று சேர்ந்த பொழுது அங்கே சந்தோஷம் உண்டானது, மகிழ்ச்சி உண்டானது. அவருடைய மகிழ்ச்சி பாட்டினால் வெளிப்படுத்தப்பட்டது. ஸோ இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் தேவனை மகிமைப்படுத்துவதும் தேவனுடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துவதுமாக நம்முடைய காரியங்கள் காணப்பட வேண்டும். தேவனை மகிமைப்படுத்தி உயர்த்தி ஒரு நாமத்தை ஸ்தோத்திரம் பண்ணி நாம் வாழ்கிற பொழுது இந்த மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாக மாறும். புறஜாதியாரை பார்க்கிற பொழுது, இயேசு கிறிஸ்துவை தெரியாத மக்களை பார்க்கிற பொழுது என்ன பேசுகிறோம்? இயேசு கிறிஸ்துவை பிறப்பற்றி பேசுகிறோம், அவருடைய வல்லமை குறித்து பேசுகிறோம். எதற்காக பிறந்தார், ஏன் பிறந்தார், என்ன செய்ய போகிறார், எப்படி மீண்டும் வரப்போகிறார், இந்த பூமியில் இயேசு இருந்த பொழுது என்ன காரியம் நடந்தது, அவர் பிறந்த பொழுது என்ன சம்பவித்தது என்றெல்லாம் பேசுகிற பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் மகிழ்வார். அவர் நம்மளையும் மகிழ்ச்சிக்குள்ளாக்குவார். அது பாடலினால் வெளிப்படும், துதியினால் வெளிப்படும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் பிரயோஜனமான நாட்களாக நாம் பயன்படுத்திக் கொள்ள முற்படுவோம். இந்த மாதம் நமக்கான மாதம், கிறிஸ்துமஸ் மாதம், டிசம்பர் மாதம் நமக்கான மாதம். யாருக்கும் எங்கேயும் போய் சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை அறிவிக்க நமக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை பயன்படுத்திக் கொள்வோம். கர்த்தர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் களிப்பாக்குவாராக. பரிசுத்த பிதாவே, நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாங்கள் உம்மை குறித்தும் பிறப்பை குறித்தும் அதிசயத்தை குறித்தும் பேச ஆண்டவர் கிருபை தாரும். அநேகருக்கு சொல்ல உதவி செய்யும். உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்புக்கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.